ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
நம்ம சார்லி சாப்ளினோட ஒரு படம் ஒன்று இருக்குங்க. அந்த படத்தில், அந்த படம் பேர் கூட சிட்டி லைட்ஸா மாடர்ன் டைப்ஸான்னு தெரியல. அந்த படத்தில் ஒரு சீன் வரும். சார்லி சாப்ளின் இந்த பாக்ஸிங் வீரர்கள் இருக்கிற இடத்துல போய் மாட்டிக்குவார். இவர் அந்த இடத்துல பாக்ஸிங் பண்ணியே ஆகணும். இவரை தான் நம்ம பார்த்துருக்கோம்ல, ரொம்ப ஒல்லியாக இருப்பார். அங்கே இருக்கிறவங்களாம் படா படா ஆளுங்களா இருப்பாங்க. இந்த பாக்ஸிங் ஃபைட்டில் சார்லி சாப்ளின் ஜெயிச்சிருவாரு. இந்த படம் எடுத்தது 1936லங்க. ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக யோசிச்சிருப்பாங்க. அந்த படம் பார்க்கும்போதே நல்லா காமெடியாக இருக்கும். எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் செகண்ட் டைம் தேர்ட் டைமாக பார்க்குற யாருமே சிரிக்க மாட்டாங்க. அதுதாங்க ஜோக்கு, அவ்வளோதான். இதை சார்லி சாப்ளினே ஒரு மேடையில் சொல்லியிருப்பாரு. ஒரு ஜோக் அப்படிங்கிறது ஒரு முறை இல்லைன்னா இரண்டு முறை, அவ்வளோதான். ஆனால் கிட்டத்தட்ட 2014க்கு மேலே ஒருத்த வந்து ஒரு கதையை சொல்கிறான். இதே கதையை எல்லா இடத்துலையும் எல்லா தடவையும் புழுகுறான். கீழே இருக்கிறவங்க எல்லாம் கைத்தட்டிக்கிட்டே இருக்காங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. உங்க தலையெழுத்து அந்த கருமத்தை நீங்களே கேட்டு தொலைங்க.
கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட்டு, இந்த பிளாக் பெல்ட் வாங்கினவெல்லாம் தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதிட்டி கைதிட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட வந்து நிக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல.
கேட்டுட்டீங்கல்ல இந்த கருமத்தை? காலையில நானும் வேற பார்த்து தொலைஞ்சேன். இந்த கீழே இருக்கிற கேன பையங்கள்லாம் சிரிக்கிறாங்கல்ல, அவங்கள எதுல மிதிக்கலான்னு சொல்லுங்க. தம்பி நாய்களா, சார்லி சாப்ளினோட படத்தோட கதைய எடுத்து அப்படியே பச்சையா புழுகுறாண்டா. அது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியுது. ரெண்டு சின்ன பசங்க ஸ்கூல்ல பேசிக்குவாங்கல்ல, இன்னொருத்தங்களுக்கு நடந்ததை தனக்கு நடந்ததாவே ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் மங்கி ஃபால்ஸ் போயிருப்பான். அவன் அங்க என்னெல்லாம் பண்ணாங்கிற கதையை இவன்கிட்ட சொல்லுவான். இந்த கதையை தனக்கு நடந்த மாதிரியே இன்னொருத்தங்கிட்ட சொல்லுவான். மங்கி ஃபால்ஸ் போனோன்னா தண்ணி மேல இருந்து கொட்டுச்சு, அவ்வளோ ஜில்லுன்னு இருந்தது, அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துச்சு, என்னை தண்ணி அடிச்சுட்டு கூட போச்சுடா, அப்படியே ஒரு கிளைய பிடிச்சி தொங்கி டைவ் அடிச்சேன் பாரு அப்படின்னு சொல்லுவான். நான் விழுகிறேனேன்னு நினச்சி எங்கள் அப்பாவும் விழுந்துட்டாரு, அப்புறம் எங்கள் அப்பா ஒத்த கையில் பிடிச்சி நிப்பாட்டினேன் அப்படின்னு இவன் சொல்கிறப்போ இந்த ஆப்போசிட்ல இருக்கிற குழந்தை அப்படியாடா இது எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்பான். அதை விட கேவலமாக தான் சீமானோட கதைகளுக்கெல்லாம் கை தட்டிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த மாடர்ன் டைப்ஸ் கதையை அண்ணா கராத்தே பண்ணிட்டார்ல பாத்தீங்களா? காலையில் இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். சரி, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இவனை திட்டுறது தான். திராவிடத்தால இவன் வீழ்ந்துட்டாங்க. இவனோட உண்மையான லைஃப் ஸ்டைல் என்னன்னு தெரியுமா? இந்த யாக்கோப் இருக்கான்லங்க, அவனை திட்டக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் திட்டணும். இவனை பெத்தவனை பெத்ததுக்கே அந்த ஆளுக்கு பெரிய அடி உழுகணும். தப்பிச்சுட்டா அப்படி. சரி, திட்டியே காமிச்சிடலாம். இந்த யாக்கோப் இருக்கார்லங்க, இவர் ஹார்ட் சர்ஜன்ல எம்டிங்க. அன்னைக்கு அவரு கூட படிச்சதுல ஒரு 5000 எம்டி தமிழ்நாட்டில் மட்டும் இருந்திருக்காங்க. இந்த யாக்கோபோட பையன் செபாஸ்டின் இருக்கார்லங்க, இவனையும் அவன் இவன்லாம் பேசக்கூடாது. நான் சைமனை பெற்றதுக்காகவே அவரையும் அவன் இவன் தான் பேசணும். இந்த யாக்கோபும் செபாஸ்டினும் மன்னிச்சிருங்க, உங்களை டைரக்டா திட்டுறதெல்லாம் கிடையாது. இவனை புரிய வைக்கிறதுக்காக தான் உங்களை திட்டுறோம், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த செபாஸ்டின் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில எம்டி, இவரு கூட ஒரு 10,000 எம்டிகள் தமிழ்நாட்டிலே இருந்திருக்காங்க. இந்த விளங்காத சைமன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த தெல்லவாரி மட்டும்தான் காலேஜுக்கு போல. அட ஏண்டா அறிவு கட்ட சீமானே, உங்க தாத்தன் பஞ்சம் முளைக்க வந்தவன், உங்க அப்பா ஒரு பரம்பரை பிச்சைக்காரன். பிச்சைக்காரனுக்கு பிறந்த நீயே அதை விட பெரிய பிச்சைக்காரனா இருந்த. ஆனா உங்க தாத்தங்கிட்டயும் அப்பங்கிட்டயும் இல்லாத காரு 2 உங்ககிட்ட இருக்குல்ல, அது எப்படி வந்துச்சு? திராவிடத்தால தானே வந்துச்சு. இல்லை நான் இது மேடை மேடையா ஏறி பேசி உழைச்சு உழைச்சு பொய் சொல்லி தான் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லு பார்க்கலாம். அட கிறுக்கு பயலே, எப்படி சம்பாதிச்சேன்னு சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு காரு ஓசில தான் வந்துச்சு. உனக்கு அந்த கார் வாங்குறதுக்கு காசு கொடுத்தாங்கல்ல அந்த டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸு, அவங்க டாக்டர் இன்ஜினியர் ஆகிறதுக்கு காரணம் திராவிடத்தால தான். இப்ப கூட 10 டாக்டரையும் 10 இன்ஜினியரையும் நிப்பாட்டி வச்சிருக்கல, அவங்கெல்லாம் என்ன உங்க அப்பா கட்டின காலேஜ்ல படிச்சாங்களா இல்ல நீ கட்டி வச்ச காலேஜ்ல படிச்சாங்களா? கலைஞர் அப்படிங்கிற வார்த்தைய நீ யூஸ் பண்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கான்னு யோசிச்சியா? உண்மையா கலைஞர் யாரு அப்படிங்கறத நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்க.
வணக்கம், நான் சந்திரஹாசன் பேசுகிறேங்க. இந்த மாதிரி ஹியூஸ்டன் அண்ட் டெக்சாஸ்ல இருந்து.
ம்.
நான் வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன கிராமத்தில் துறையூர் பக்கத்தில், அதாவது திருச்சியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் இருக்க துறையூர் பக்கத்துல இருந்து ஒரு நரசிங்கபுரம் ஒரு கிராமம்.
சின்ன துறையூர் பக்கத்துல.
அந்த கிராமத்தில் இருந்து நான் வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கேன்.
ம்.
வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் ஒரு பஸ் கூட வசதி கம்மியான ஒரு ஊர்.
ம்.
நான் வந்து 5வது படிச்சுட்டு அப்பா ஒரு விவசாயம், ஒரு 1.5 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாங்க. அது மூலியமா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அது வருமானம் பத்தாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்க.
ம்.
அதனால பக்கத்தில் இருக்க ஊருக்கு என்னால் படிக்க போக முடிஞ்சு.
அது 89ல.
89 90ல படிக்க போகணும்.
ம். ம்.
ஸோ 89 90ல படிக்க போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கலைஞர் அவர்கள் வந்து 96 97ல வந்து பார்த்தீங்கன்னா 97 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கேட்குறாங்க, எனக்கு நீங்கள் 5வது 8வது ஸ்கூல் பாஸ் கொடுத்துருக்கீங்க, 12வது நீங்கள் பாஸ் கொடுங்கன்னு ஸ்டாலின் சட்டசபையில் கேட்குறாரு.
ஆ.
நீங்கள் கொடுங்கன்னு ஸ்டாலின் கேட்டதுனால கலைஞர் அவர்கள் வந்து 12வது ஸ்கூல் பாஸ் கொடுக்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸ் கொடுத்ததுனால எங்களால் ஃப்ரீயாக ஸ்கூலுக்கு போக முடிஞ்சுச்சு.
ம்.
அப்பாவால் பணம் கட்டி அனுப்ப முடியாது.
ம்.
அன்னைக்கு வந்து ஒரு 10 ரூபாயோ 15 ரூபாயோ அது பணம் கட்டி அனுப்ப முடியாது.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த பஸ்ஸில் ஃப்ரீயாக கொடுத்தனால அன்னைக்கு 11வது 12வது போய் படித்தோம். நான் மட்டும் இல்லை, என்னுடைய தம்பிகள் 2 பேர், அவங்களுக்கு இந்த பஸ் பாஸ் கொடுத்தனா 3 பேரை படிக்க அனுப்ப முடியாது அப்பாவால். ஒருத்தர்னா கூட ஏதோ மேனேஜ் பண்ணிருக்கோம். நாங்கள் 3 பேருமே படிக்க அனுப்பணும். அவங்க அனுப்புனாங்க ஸ்கூலுக்கு. பஸ் பாஸ் அந்த காசை மிச்சப்படுத்தி எங்களை காலேஜில் சேர்த்து விட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிகாம் எம்காம் படித்தேன், தம்பிங்கெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தானுங்க. அப்போ வந்து அங்கேயுமே வந்து அப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க. திரும்ப நாங்கள் வந்து அதை பயன்படுத்தி காலேஜுக்கு போகிறோம்.
கேட்டிங்கல்ல, சார் அமெரிக்கால இருக்காரு, சாரோட தம்பிங்க 2 பேரும் லண்டன்ல இருக்காங்க. இது ஒரு சார் மட்டும் இல்ல, இவர் ஏஜில் இருக்கிற ஒவ்வொரு சார்களுமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசு பணியாளர்களும், போக்குவரத்து கழக ஊழியர்களும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் ஊழியர்களும், தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் ஊழியர்களும், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபர் கழகத்தில் இருக்கிற ஊழியர்களும், தமிழ்நாடு அரசு ஆசிரியர்களும் பேராசிரியர்களும், இன்னும் எத்தனை எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்கு, எத்தனைன்னு எனக்கு தெரியல. இப்படி அரசு வேலைக்கு போகாத பல மக்கள் இருக்காங்கல்ல. இந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்னா தெரியுமா? இந்த சிட்கோ சிப்காட் இதெல்லாம். அப்புறம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். அப்புறம் எங்க அம்மாக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கிடைச்சிருக்கு தெரியுமா? 6வதுக்கு மேல ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க. 8வது வரையும் போனேன்னா உனக்கு கல்யாணத்துக்கு 10,000 ரூபாய் தரேன்னு சொன்னாரு. 12வது போனேன்னா 20,000 தரேன்னு சொன்னாரு. இப்படி எல்லா பெண் பிள்ளைகளும் இந்தியால எந்த கல்யாணத்துக்கு வேண்டி வளர்க்கப்பட்டாங்களோ அந்த கல்யாணத்தோட பேரை சொல்லியே பெண் பிள்ளைகளை படிக்க வச்சாரு. ஆமாங்கன்னு உனக்கு கல்யாணம் பண்ணணும், +2 வரைக்கும் படித்தா கல்யாணத்துக்கு காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க, +2 முடிச்சிரு, கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் பெரிய விஷயம்னு நினச்ச அப்பா அம்மா தான் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கே அமுச்சு வச்சாங்க. இப்படி +2 வரைக்குமாவது படிச்சிடலாம் அப்படின்னு போன பிள்ளைங்க இன்னைக்கு இளங்கலை, முதுகலை, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி வரையும் போயிட்டு இருக்காங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், நாங்கெல்லாம் காலேஜுக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டு காலேஜ்லேயே உட்காந்து படித்தோம். என் கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40-50 பசங்க படிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. என் கூடனா என் கூட இல்லை, எங்கள் அம்மா வயசுல இருக்க பெண்கள் கூட. அவங்க யாரும் கட்டடிச்சு கல்லு குடிக்கிறக்கெல்லாம் போல. ஏன்னா அவங்களுக்கு ரவின்னு ஒரு தெல்லவாரி அண்ணன் கிடையாது. ரவியை ஏன் நம்ம திட்டணும்? ஒருவேளை ரவியை கூட்டிட்டு போனதே சைமனா தான் இருக்கும். ஏன்னா உலகத்துல யாரு நல்லது பண்ணாலும் அது என்னோடது என்னோடதுன்னு சொல்லிடுவான். ஆனா இவன் பண்ண தப்ப மட்டும் வேற யாரோ ஒருத்தன் இவனை கெடுத்து பண்ண வச்ச மாதிரி பேசிடுவான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? இந்த ரவி. அப்புறம் கட்சிக்குள்ள இத்தனை பிள்ளைங்க இருக்குன்னா அவங்க பொண்டாட்டி தான் சொல்லிச்சு, இல்லாம இவருக்கு தெரியவே தெரியாது. அதுவும் மதுரையில லாட்ஜ் போட்டது இவன் இல்ல, விஜயலட்சுமி அக்கா தான் லாட்ஜ் போட்ட மாதிரி பேசுவான். அதுவும் என்ன சொல்லுவான், எங்க அண்ணன் தொப்புள் கொடி உறவுகள்லாம் இலங்கையில இறந்துட்டு இருக்குது, என்னால முடியல, ப்ளீஸ் நீ வா நீ வா அப்படின்னு கூப்பிடுவானா. அது கூட நாம சொல்லலைங்க, அக்காவே தான் சொல்லியிருக்காங்க. இவ்வளவுதாங்க இவன் யோகிதை. இந்த யோகிதை வச்சுட்டு இருக்கிற நீ எல்லாம் எங்க தலைவர் கலைஞரை பத்தி எல்லாம் பேசலாமா மிஸ்டர் சைமன்? இந்த வீடியோல நான் கடைசியா கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி, இந்த நாம் தமிழர்ல டாக்டர் தம்பி ஒருத்தர் நின்னார்ல கேண்டிடேட்டா, அவர்கிட்ட தான். ஏங்கன்னு உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாரு, உங்க அப்பாவோட அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? உண்மையாவே திராவிடத்தால நீங்க வீழ்ந்திருந்தா உங்க அப்பனோட அப்பங்கிட்ட இருந்த 2 ஏக்கரை உங்க அப்பங்கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட 1 ஏக்கரா மாறி இருக்கும். இப்போ உங்ககிட்ட வரப்போ கூட ஒண்ணும் இல்லாம போயிருந்திருக்கணும். அப்புறம் நீ எப்படி கண்ணு டாக்டரான? அந்த 2 ஏக்கர்ல அப்போ உங்க தாத்தா வந்து காலேஜ் கட்டி உங்க அப்பா வந்து மெடிக்கல் காலேஜா எக்ஸ்டெண்ட் பண்ணாரா? அதுல எல்லாம் படிச்சுதான் நீங்க டாக்டரா இருக்கீங்க. இந்த கலைஞரை ஏன் இந்தியாவில் எல்லாரும் எதிர்க்கிறாங்கிறதுக்கான பேசிக் அரசியல் தெரியுமா? உத்தரப்பிரதேசம் மாதிரியே நம்ம தமிழ்நாடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் கலைஞர் அப்படி தூக்கி கொண்டாடி இருப்பாங்க. ஏன்னா சூத்திரம் படிச்சிடவே கூடாதுங்கிறது தான் இந்தியா சொல்லுச்சு. அந்த சூத்திர பயலோட மொத்த வாழ்க்கையும் புரட்டி போட்டவர் தான் டாக்டர் கலைஞர்.
ஸோ இன்னைக்கு வந்து நான் வந்து கிட்டத்தட்ட I am doing a very big business in US. அதே மாதிரி என்னுடைய தம்பிகள் ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து அவனுங்க லண்டன்ல இருக்கானுங்க. அவனுங்க ரெண்டு பேருமே லண்டன்ல they are doing a business, they are having a family, and எல்லாமே திமுக ஆட்சியினுடைய பலன்.
அப்படி புரட்டி போட்டதுல பொழைச்சு வந்த டாக்டர் தான் நீயும். ஆனா நீ என்ன பண்ற? ஒரு தெல்லவாரி கூட சேர்ந்துட்டு உன் வாழ்க்கைய புரட்டி போட்ட கலைஞரையே திட்டுற. நீ மருத்துவராய் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்ன கலைஞரை யார் பேச்ச கேட்டு திட்டுற தெரியுமா? அந்த சூத்திர நாய்கள்லாம் படிச்சிடக்கூடாதுன்னு யாரு சொன்னானோ அவங்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கட்சி நடத்திட்டு இருக்க சீமானோட பேச்சை கேட்டு பேசிட்டு இருக்க. உங்க தாத்தா ஒன்றும் மாடு மேய்க்கிறது தொழிலெல்லாம் பண்ணல, வேற வழியே இல்லை, அது ஒண்ணுதான் அவருக்கு ஆப்ஷன். அன்னைக்கு அவரை மாடு மேய்க்க வச்சது மனு தர்மம், அதை உடைச்சதுதான் கலைஞர் தர்மம். அதை மறுபடியும் உடைக்கணும்னு சொல்லிதான் அந்த மனு இந்த சீமானை கூப்பிட்டு உடைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணிட்டு இருக்கு. இந்த நாயும் வாங்கி தின்ன காசுக்கு வஞ்சகம் இல்லாம மாடு மேய்ச்சவன் புள்ள டாக்டர், ஆனா டாக்டர் புள்ளைய மாடு மேய்க்க சொல்றான். இனியாச்சும் எல்லா தம்பிகளும் புரிஞ்சு நடந்துக்குங்க இவன் யாருங்கிறத. அவ்வளவுதாங்க. எவனோ வாயில வந்ததெல்லாம் பேசுறப்ப நானும் பேசிட்டு போறேனே. எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.